நம்ம வாழ்க்கையில குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். அன்பு, ஆதரவு, சந்தோஷம் எல்லாத்துக்கும் அதுதான் ஆதாரம். ஆனா நேர்மையா சொல்லுன்னா குடும்ப வாழ்க்கைன்னா கொஞ்சம் டென்ஷன் தான். வேலை, காசு, புள்ளைங்க, வீட்டு வேலைன்னு எல்லாத்தையும் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாருக்கும் அழுத்தமா இருக்கும். அழுத்தம்னா வாழ்க்கையில சகஜம்தான். குடும்பத்திலையும் அப்படித்தான். அழுத்தத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அமைதியான குடும்பம் அமையும். அழுத்தத்தை அப்படியே விட்டுட்டா அது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நல்லதில்லை. சண்டை, கோபம், உறவுல விரிசன்னு எல்லாம் வரும். தலைவலி, டயர்டு, தூக்கம் இல்லாமன்னு உடம்புலையும் பிரச்சனை வரும். அதனால அழுத்தத்துக்கு காரணம் என்ன தெரிஞ்சுக்கிட்டு அதை சமாளிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகத்துல வேலைக்கும் வீட்டுக்கும் எந்த எல்லையும் இல்லை. வேலைன்னு சொல்லிட்டு குடும்ப நேரத்திலையும் வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. அம்மா அப்பா ரெண்டு பேருமே டயர்டா டென்ஷனா இருப்பாங்க. இந்த வேலை வீடு பிரச்சனை தான் குடும்பத்துல அழுத்தம் அதிகமாகிறதுக்கு முக்கியமான காரணம். நிறைய நேரம் வேலை செய்யறது, டயர்டான டைம் டேபிள், எப்பவும் வேலைன்னு இருக்குதுன்னா குடும்பத்துக்கு நேரமும் எனர்ஜியும் இல்லாம போயிடும். இது குடும்பத்துல கோபம், வருத்தம், டென்ஷன் எல்லாத்தையும் உண்டாக்கும். அதுவும் அம்மா அப்பாவுக்கு டென்ஷனா அது புள்ளைங்களுக்கு பாதிக்கும். புள்ளைங்க அம்மா அப்பா மனசை புரிஞ்சுக்குவாங்க. அதனால வேலைக்கும் வீட்டுக்கும் ஒரு எல்லை வச்சுக்கிட்டா குடும்பத்தில் அழுத்தம் குறையும். குடும்பத்துல அழுத்தத்தை குறைக்கணும்னா எல்லாரும் சேர்ந்து செய்யணும். இதோ சில டிப்ஸ் பேசுங்க. மனசுல இருக்கிறத எல்லாம் வெளிப்படையா பேசுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மதிச்சு பேசுங்க. குடும்ப நேரம் முக்கியம். வாரத்துல ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து விளையாடுங்க, வெளியே போங்க, சாப்பிடுங்க. இது உறவை பலப்படுத்தும். உங்களை கவனிச்சுக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, வெளியே போங்க, உங்களுக்கு பிடிச்சது செய்யுங்க. தேவைன்னா உதவி கேளுங்க. அழுத்தம் ரொம்ப அதிகமா இருந்தா டாக்டர் கிட்ட போய் பேசுங்க. அழுத்தத்தை சமாளிக்கிறதுக்கு நல்ல வழிகளோ சொல்லுவாங்க. குடும்ப வாழ்க்கைன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் தான். ஆனா அழுத்தத்துக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சமாளிச்சா அமைதியான குடும்பம் அமையும். எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு இல்ல. கஷ்ட நேரத்துல ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பா இருக்கணும். மனசுல இருக்கிறத பேசுங்க. குடும்ப நேரத்தை முக்கியமா வையுங்க. உங்களை கவனிச்சுக்கோங்க. அப்பதான் நல்ல குடும்பம் அமையும். சந்தோஷமான குடும்பம்னா அது ஒரு பயணம். அதுல தான் அன்பு, பாசம்.